இருபத்தி அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் இருக்கக்கூடிய எதிரி நீங்க. பக்கத்து கடைக்காரங்க பிரச்சனை பண்ணுவாங்க, கடையை நிம்மதியா ஓட்ட முடியாது, சீக்கிரம் காலி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரே தொழில் பத்து இடத்துல இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கூட்டு தொழில் பண்ணலாம். இது மாதிரியான தொழில் விஷயத்திலிருந்து நன்மை கிடைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இதுல வந்து அம்பாளுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா இவர்கள் எல்லாம் நவரத்தினங்களை கையில் ஏந்தி அதன் மீது அம்பிகையினுடைய திருவடிகளை வைக்கச் சொல்லுகின்ற கோலம். சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மன் இவர்களெல்லாம் கையில் நவரத்தினங்களை ஏந்தி அம்பிகையினுடைய திருவடிகளை அதன் மேல் வைத்து வணங்கு வணங்கக்கூடிய ஒரு திருக்கோலம். இந்த திருவடி பூஜையே மும்மூர்த்திகளுக்கும் சிறந்த பூஜையாக இருக்கிறது அப்படின்றதை உணர்த்தக்கூடிய ஒரு கோலம். மும்மூர்த்திகளே அடிமையாகிறாங்க. யாருக்கு? அம்பிகையினுடைய திருவடிக்கு. அப்போ நம்ம எதிரி நமக்கு அடிமையாக மாட்டாரா என்ன? கண்டிப்பா ஆவார். அதற்குரியதுதான் இது. அதற்கு அடுத்தபடியா இருபத்தி ஆறு விரோதிகள் நீங்க. விரோதிகள் பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை நிறைய சொல்லியிருக்க இல்லையா, இவர்களுக்கு எப்போதுமே விரோதிகள் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருப்பாங்க. இதை நீக்கிறதுக்கு வந்து இந்த இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இதுல அம்பிகையினுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா, இந்திர சபை முழுவதும், இந்திர சபை, இந்திர சபையினுடைய தலைவன் யாரு? இந்திரன். அதுல யாரு இருப்பாங்க? வருணன் இருப்பாங்க, வாயுதேவன் இருப்பார், குபேரன் இருப்பார், நிருதி இருப்பார், அஷ்டதிக்கு பாலகர்களுமே இருப்பாங்க. இவர்கள் அனைவரும் வணங்கும் காட்சி. அஷ்டதிக்கு பாலகர்களும் அம்பிகையை வணங்கும் காட்சி. இந்த காட்சியில அம்பாள் மட்டும்தான் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த அம்பாள் வந்து மிகப்பெரிய சக்தி என்பதற்காக சிவபெருமானை பக்கத்துல கொண்டு வந்து இவர்கள் வந்து உட்கார வைக்கிறாங்களாம். அப்படி சொல்லக்கூடிய ஒரு காட்சி. அம்பாளால் சிவபெருமானுக்கு உயர்வு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சி. அதை யாரு சொல்றாங்க? அஷ்டதிக்கு பாலகர்கள் சொல்லக்கூடிய ஒரு காட்சி. இது வந்து விரோதிகளுடைய தொல்லைகள் வந்து நீங்கும். அடுத்து வந்து ஆத்ம ஞானம் பெற, ஆத்ம ஞானம் பெற, மந்திர சித்தி பெற. இப்போ நீங்க எந்த மந்திரம் படிச்சாலும் சரி, நீங்க பூஜை பண்ணுவீங்க இல்லையா? விநாயகர் பூஜை பண்ணுவோம், முருகப்பெருமானுக்கு பண்ணுவோம், ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் பூஜை செய்வோம் இல்லையா? அந்த பூஜையினுடைய முழு பலனை பெறுவதற்காக இறுதியில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பாடல் சௌந்தரிய லகரியினுடைய இருபத்தி ஏழாவது பாடல். எந்த பூஜையா இருந்தாலும் அந்த பூஜையினுடைய முழு பலனும் நீங்க அர்ச்சித்த பலனினுடைய முழு பலனும் கிடைப்பதற்கு இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதனுடைய காட்சி, அம்பிகை அமர்ந்திருக்கிறாள். ஒரு எளிமையான இளைஞன் சாதாரணமாக கையில் எந்த விதமான பொருளும் இல்லாமல் அம்பிகையை வெறும் கையினால் வணங்கக்கூடிய காட்சி. அவன் வாழ்க்கையில பேசக்கூடிய, இயல்பாக செய்யக்கூடிய, அவனுக்கு தெரிந்த மொழிகள்ல பேசக்கூடிய செயல்களையே வழிபாடாக சொல்லக்கூடிய ஒரு காட்சியாக இது இருக்குது. நான் இதை சொன்னேன் தெரியுமா? நமக்கு தெரிந்த மொழியில வழிபாடு இருக்கணுன்ற மாதிரி அவருக்கு தெரிந்த செயல்கள்ல வழிபாடு செய்யறதுனால அம்பிகை என்ன செய்யறாங்களாம்? அனுகிரகம் புரிகிறார்கள் அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? ரைட். இதன் மூலம் என்ன கிடைக்குதா? சாதாரணமா எண்ணி அவன் பண்ணினதுனால அவருக்கு மந்திர சித்தி கிடைக்குதான். அப்போ நீங்க எந்த இறைவனுக்குமான மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த இருபத்தி ஏழாவது பாடலை நீங்கள் சொன்னால் அந்த மந்திரத்திற்குரிய முழு பலனையும் இந்த சௌந்தரிய லகரி உங்களுக்கு பெற்றுத்தரும். எல்லா பூஜையினுடைய முடிவிலும் இதை நீங்க சொல்லணும்.
அதுக்குண்டான எல்லாமே
இல்ல இல்ல நார்மலா சொன்னாலே போதும். உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா மந்திர சக்தி வேணும்னா தான் அது வரையணும். இப்ப நான் சொல்றது வந்து நார்மலா எல்லா இடத்துலையும் சொல்றது.
தீட்சை மந்திரம் லாஸ்ட்ல சொல்றேன்.
ம், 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 ம். முழிச்சிட்டீங்க, பார்த்துட்டேன். ரைட். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாமா விபத்துக்கள் நீங்க, விபத்துக்கள் நீங்க. நிறைய பேருக்கு செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். செவ்வாய் ராகுனா அடிக்கடி என்ன பண்ணும்னா சும்மா நடக்கும் பொழுதே என்ன ஆகும்னா கை காலில் இடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ரத்தம் வெளியே வந்துகிட்டே இருக்கும், கை கால் வீங்கும். புரியுதா? யாருக்காவது வீட்டுல அந்த மாதிரி நடக்குதா? அடிக்கடி கூர்மையான பொருளால தொந்தரவுகள் உடம்புல ஏற்படும். இந்த மாதிரியான தன்மை இருந்தாலே அவர்களுக்கு எதிர்காலத்துல வாகன ரீதியாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆகையினாலே இது நீங்க நார்மலா வெளியில புறப்படும் பொழுது, ரொம்ப நீண்ட தூர பயணம் வாகனத்தில் செல்லும் பொழுது இதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இதனுடைய எந்திரத்தில் வந்து அம்பிகையினுடைய தன்மை எப்படி இருக்கிறதுனா, அம்பிகை ஸ்ரீ சக்கரத்தையே தோடாக அணிந்திருக்கக்கூடிய காட்சி, திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியினுடைய காட்சி. இந்த காட்சி தான் விபத்திலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய காட்சி. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அம்பாள் வந்து மிகப்பெரிய சக்தி படைத்தவள் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, வராகி பீடம். எப்பேற்பட்ட எதிரிகளுடைய விஷயத்திலிருந்தும் நமக்கு நன்மை கொடுப்பவள். அதனால இந்த வாகனம் சார்ந்த விபத்துகள் ஏதாவது இருக்குது, வாகனம் அடிக்கடி விபத்துக்குள்ளாகுதுன்னா திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை வழிபட நன்மை கிடைக்கும்.